லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும்.
இந்தியர்களோட உயிர் போயிட்டு இருக்கும், நாங்க சும்மா வேடிக்கை பார்ப்போம்னு நினைச்சியா? வரது வரட்டும் பார்த்துக்கலாம். கணவரை இழந்த ஒவ்வொரு பெண்களுக்காகவும் ஒவ்வொரு இந்தியர்களுக்காகவும் ஒவ்வொரு உயிருக்காகவும் பதில் சொன்ன பிரதமர் மோடி எதிரிகளை நினைத்து அஞ்சாமல் 14 நாட்களாக தில்லாக ஸ்கெட்ச் போட்ட மோடியின் மாஸ்டர் பிளான் என்ன?
உன்னையும் மண்ணையும் வென்று வா.
காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் கடந்த மாதம் 22ஆம் தேதி நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த உலகையே உலுக்கியது. அங்கு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்களில் அநியாயமாக 26 உயிர்கள் பறிபோனது. இதன் விளைவாக பல பிரச்சனைகளும் எழும் என்றும் கூறப்பட்டது. மேலும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மிக பெரும் போர் பதற்ற சூழலும் ஏற்பட்டது. இதையடுத்து இரு நாடுகளும் மாறி மாறி உயர் ரக துப்பாக்கி மற்றும் ஏவுகணைகளுடன் சோதனைகளிலும் ஈடுபட்டு வந்தன. இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடியும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோருடன் தீவிரமாக ஆலோசனையும் மேற்கொண்டார். மேலும் அவர் முக்கியமாக ஒவ்வொரு அடியாக பார்த்து பார்த்து ஆலோசனையும் மேற்கொண்டார். நாளாக நாளாக பதற்றமும் அதிகரித்து வந்தது. எப்போது பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்றும் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்தனர். இந்த ஒரு சூழலில் நள்ளிரவு வேளையில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழலில் 9 இடங்களில் தற்போது இந்தியா பதில் தாக்குதல் நடத்தியுள்ளது. மேலும் உயிரிழந்த ஒவ்வொரு இந்தியருக்காகவும் கணவரை இழந்த ஒவ்வொரு பெண்களுக்காகவும் பிரதமர் மோடி பதில் கூறியிருக்கிறார் என்றும் அவர் 14 நாட்களில் தில்லாக ஸ்கெட்ச் போட்டிருக்கிறார் என்றும் அனைவரும் தற்போது அதை பற்றி தான் பேசி வருகின்றனர்.